MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று ரொம்ப மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம். சமீப காலங்களில் தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகி வருகின்றன. இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பையன், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பையன் புல்லட் ஓட்டுனதுக்காக வெட்டப்பட்டிருக்கான். அந்த ஒரு பரபரப்பு அடங்குவதற்குள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தலித் மக்கள் அவர்களுக்கு சொந்தமான விவசாய நிலத்துல வளர்ந்திருந்த அந்த பயிர்களை ஆதிக்க சாதியினர் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ட்ரோன்ல கெமிக்கலை விட்டு அழிச்சிருக்கிறாங்க. அந்த நியூஸ் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவங்களை?
ஆமாம், இந்த ரெண்டுமே முக்கியமான நியூஸ். இன்றைக்கி இந்து பேப்பரில் கூட வந்திருக்குது. அதில் முதல்ல பேச வேண்டியது வந்து இதில் நம்ம சிவகங்கை அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தில் ஷெட்யூல்டு காஸ்ட், அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை தேர்ந்த ஐயாசாமி என்கின்ற ஒரு இளைஞர், அவர் வந்து மேலப்பிதாவூர் என்கின்ற இடம் மானாமதுரை பக்கத்தில் இருக்குது. அவர் வந்து அங்கே பைக் வாங்கி ஓட்டியிருக்காரு. புல்லட் ஓட்டினதுக்கு நீ அப்புறம் நீலாம் பைக் ஓட்டலான்னு ஆதிக்க சாதிகளால் அவர் கை வெட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவங்க சித்தப்பாவுக்கு ஒரு ஆண்டுக்கு மேலே இதே நடந்திருக்குது. அவர் மதுரை ஜிஆர் ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றார். அவரை வந்து தேசிய ஷெட்யூல்டு காஸ்ட் தாழ்த்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் எஸ் ரவிவர்மன் சந்தித்து நேற்று நலம் விசாரிச்சிருக்காரு. வழக்கம் போல் காவல்துறை வந்து இது வந்து அவர் தலித்துன்றதுனால வெட்டப்படல, அது வந்து குடிச்சிட்டு அங்கே தகராறு நடந்து அதில் கையை விட்டுட்டாங்கன்னு கதை அளக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்குநேரியில் பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். 13 வயது பையனை 16, 17 வயது பசங்க வீடு பூந்து வெட்டினாங்க. அந்த பையன் வந்து உயிர் பழிச்சது ஆச்சரியன்ற லெவலுக்கு இருந்தது. அங்கே போய் ஆறுதல் சொல்ல போன பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த மாணவனை வேறு பள்ளியில் சேர்த்து படிக்கிறதுக்கு நான் என்னால் பொருள் உதவி செய்வேனார். இதை விட ஒரு வெக்கங்கட்ட அறிவிப்பு இருந்திருக்க முடியாது. ஏன்னா தாழ்த்தப்பட்ட ஒரு மாணவனுக்கு ஒரு பள்ளியில் கொடுமை அரங்கேறும்போது தப்பு செய்த மாணவர்களை தண்டிச்சுட்டு அந்த பையனை அங்கேயே படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக அவனை வேறு உயர்கல்வி நிறுவனத்தில் சேர்த்து நான் படிக்க வைப்பேன், ஏன் செலவு நான் ஏற்றுக்கிறேன், இவர் யார் செலவு பண்ணுறதுக்கு? அன்பு மகேஷோட அறிவிப்பு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 2 வருஷம் மேலே நடந்த அந்த சம்பவம். மேல் பாதியில் இன்னமும் தலித் மக்கள் கோயிலுக்கு உள்ளே போக முடியாமல் கோயில் பூட்டி கிடக்குது. வங்கவேல் விஷயம் சந்தி சிரிக்குது. அடிக்கிட்டே போகலாம். தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் இந்த 4 ஆண்டுகளில் வந்து ஸ்டாலின் அரசில் வந்து எவ்வளோ தூரம் அரங்கேறி இருக்கின்றது, பொதுவெளியில் இருக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்களே சாட்சி. இதில் இந்த பைக் ஓட்டினான்றதுக்காக கையை வெட்டுறதுன்றதெல்லாம் வந்து நினைத்து பார்க்க முடியாத வளங்கள். செருப்பு போட்டுட்டு போனால் அடிக்கிறது, டீசெண்டாக ட்ரெஸ் போட்டுட்டு போனால் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து இடைநிலை சாதிகள் ஆதிக்க சாதிகளால் தலித் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள் வந்து நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு சொந்தமான நிலங்களில் அவங்க பயிரிடப்பட்ட பயிர்களை ஆதிக்க ஜாதிகள் வந்து ட்ரோனை வச்சு கெமிக்கல்ஸை போட்டு அழிச்சிருக்காங்க. அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் தாசில்தாரும் உள்ள மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லுது, இல்லை அந்த நிலம்லாம் வந்து பட்டாப்படி அவங்க பேரில் தான் இருக்குது, யார் ஆதிக்க ஜாதிகள் பேரில் இருக்குன்னு. ஆக்சுவலாக தலித் மக்களுக்கு அது என்றைக்கோ ஒதுக்கப்பட்டுடுச்சு. ஆனால் அந்த சட்ட ரீதியான அந்த செயற்பாடு நடக்கலை, அந்த டாக்குமெண்ட்டை மாற்றாமல் இருந்திருக்காங்க. ஸோ சிபிஎம்முடைய பொதுச் செயலாளர் சண்முகம் தெளிவாக சொல்கிறாரு, இது இந்த மாதிரியான கொடுமைகள் வந்து நாளும் பொழுதும் தமிழகத்தில் அரங்கேற்றி இருக்குன்னு.
ம்.
அவர் சிபிஎம்மோட அந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிலங்கள் வந்து செப்டம்பர் 2024 வந்து இவர்களுக்கு இந்த நிலங்களை கொடுக்கணும்னு சொல்லி போராட்டங்கள் நடத்தப்பட்டது பெரிய அளவில். ஆனால் வந்து 7 ஏக்கரை கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து பெரிய முன்னேற்றம் இல்லை. பட் இப்போ அந்த இடங்கள்லையும் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்றது வந்து எவ்வளோ தூரம் ஒரு மோசமான நிலைமை. பஞ்சமி நிலத்தோட ரெக்கார்ட்ஸை வந்து ஷெட்யூல்டு மக்களுக்கு மாற்றி கொடுக்காததால் வந்த வினை தான் இதுன்றாங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐயாசாமியோட கை வெட்டப்பட்டது, திருவண்ணாமலையில் ஃபார்மர்ஸ், தலித் ஃபார்மர்ஸோட லேண்டை வந்து அதில் பயிர்களை வந்து அழித்தது, ட்ரோன் விட்டு அழிக்கிறான்னா எவ்வளோ தூரம் விஞ்ஞான மூளை வளர்ந்துருக்கு.
ம்.
ட்ரோனை யூஸ் பண்ணுறது நல்ல காரியத்துக்கு பண்ணணும். ட்ரோனை யூஸ் பண்ணி அழிக்கிறாங்கன்றது சாதி புத்தி எவ்வளோ தூரம், சாதி எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்தாலும் சாதி புத்தி வந்து அந்த விஞ்ஞானத்துக்கு ஈக்குவலாக வளருதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
அழிக்கிறதுக்கு சாதிய புத்தியை
ஸோ தமிழகத்தில் நாளும் பொழுதும் தலித் மக்களுக்கு, SC ST மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. திராவிட மாடல் ஆட்சியின் மிகச்சிறந்த சாதனைகளில் ஒன்று என்று நாம் இதனை உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம்.
ம். சமீபத்துல வந்து திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை, இந்துக்கள் அப்படின்ற ஒரு தரப்பினருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்க்க முடியுது. ஒரு பரபரப்பா ஒரு 2 நாளைக்கு அதை ஒரு நியூஸாவே கொண்டு போயிட்டாங்க. பெருசா இதெல்லாம் வெளியிலேயே வரலையே.
அதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், குறிப்பாக முஸ்லீம்களுக்கு எதிரான கொடுமைகளை விட தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் தான் நாளுக்கு நாள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. வட இந்தியாவில் நிலைமை வேறு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையின மக்களை விட அதிகமாக பாதிக்கப்படுவது தலித்து மக்கள் தான். நம்ம கையில் இருக்க ரெக்கார்ட்ஸ், நம்பகத்தன்மை உள்ள ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள், இதில் வந்து 1/10 தான் ரெக்கார்ட் ஆகும். 10 சம்பவம் நடந்ததுன்னா ஒரு சம்பவம் தான் வந்து அதிகாரப்பூர்வமாக காவல்துறையில் எஃப்ஐஆர் வரும், மீடியாவில் வரும். அதுவே இவ்வளோ தூரம் இருக்குன்னா உண்மையில் அது எவ்வளோ மோசமாக இருக்கும் நிலைமை. நீங்கள் சொன்னது மாதிரி திருப்பரங்குன்ற இஷ்யூவில் வந்து ஒரு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான பிரச்சனை, முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சனை அப்படின்னா வந்து களத்தில் நிற்கிறாங்க. ஆனால் தலித்துகளுக்கான பிரச்சனை யாருமே வந்து நிற்கிறது இல்லை.
இல்ல திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ அதை தானே முன்னிறுத்துறாங்க.
திமுக எப்படிங்க வரும்? ஆளும் கட்சி திமுகங்க.
கூட்டணிகள்
கூட்டணியில் சிபிஎம் போராடுறாங்க, விசிகே போராடுறாங்க. சிபிஐ வந்து மௌனம் காக்குது. காங்கிரஸ், மதிமுகலாம் திமுக காலடியில் நாய்.
இல்ல, அதுவுமே அவங்க பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுத்த மாதிரி தெரியல.
இல்லை, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க முன்னெடுக்கிறாங்க. சிபிஎம் வந்து உறுதியாக நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம், அவங்க சக்திக்கு உட்பட்டு அவங்க இந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்க. மற்ற விஷயங்கள்ல சிபிஎம் மேலே நமக்கு விமர்சனம் இருந்தாலும் இந்த தலித்துகளுக்கு எதிரான கொடுமையை பொறுத்த வரைக்கும் சிபிஎம் வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னணியில், இன்னும் சொல்லப்போனால் விசிகாவை விட சிபிஎம் முன்னணியில் நிற்க நம்ம உறுதியாக சொல்லலாம்.
ம்.
சிபிஎம்ல தான் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு அவங்க கட்சியோட ஒரு பிரிவாகவே வச்சுருக்காங்க. சாமுவல் ராஜ்ன்றவர் அதற்கு தலைவராக இருக்கிறார்.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளில், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளிலேயே தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு தட்டி கேட்கக்கூடிய ஒரு இயக்கமாக களத்தில் இறங்கி போராடக்கூடிய நம்பர் 1 இயக்கம்னா அது சிபிஎம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். விசிகாவை விட அவங்க வந்து இன்றைக்கி போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சிறிய கட்சிகள், 1% வாக்கு தான் அவங்களுக்கு இருக்கு. அவங்க எவ்வளோ போராடுவாங்க? இந்தியா கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் இறங்கி போராடணும்ல.
விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடவா?
விடுதலை சிறுத்தைகள் வராங்க, பட் சிபிஎம் எனக்கு அவங்களும் போராடுறாங்க, நான் குறைச்ச மதிப்பு இல்லை. பட் சிபிஎம் வந்து அவங்களுடைய முன்னால் இருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியும். இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளுக்கு திமுக இருக்க அதே டைலமா தான், இடைநிலை சாதிகளோட ஓட்டு போயிடுமோன்ற பயம். அதை பற்றி வாக்கு வங்கியை பற்றி கவலைப்படாமல் தலித் மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே கட்சி சிபிஎம் தான். நிச்சயமாக அதில் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திராவிட மாடல்னு முதலமைச்சர் வாய்க்கு வாய் சொல்கிறாரு. ஆனால் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து தினம் தினம் அதிகரிச்சுட்டு இருக்கு. இது ஒரு சீரியஸ் இஷ்யூ இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்கு. 26இல் விசிகா வேண்டுமானாலும் திமுகவோட கை கோத்து கொள்ளலாம், திருமாவளவன் கை கோத்துக்கலாம். விசிகா ஓட்டெல்லாம் அப்படியே திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு எதிர்பார்க்காதீர்கள். அது வந்து வெறும் ஒரு கனவாக தான் இருக்க முடியும்.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் போராடுதுன்னு சொன்னீங்க. ஆனா தொண்டர்கள் மத்தியில அதிருப்தி இருக்கா?
தொண்டர்கள் மத்தியில் மிக கடுமையான அதிருப்தி இருக்குது திமுக.
எதனால?
ஏன்னா நீங்கள் இப்போ வேங்கைவயல் இஷ்யூ எடுத்துக்கோங்க, இவங்க கடுமையாக போராடுறாங்க. ஸ்டாலினை பார்த்து அவர் வந்து நீதி விசாரணை வேணும்னு கேட்குறாரு, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, கோர்ட் அணுகுறாங்க. ஆனாலும் திமுக கூட்டணி உள்ளே தான் இருக்காங்க. அப்போ என்ன, அவங்களுக்கு கூட்டணி தொடரும் பட்சத்தில் தொடரும், கூட்டணி தொடரும். திருமாவளவனும் ரவிக்குமாரும் ஆளூர் ஷானவாசும் எஸ்எஸ் பாலாஜியும் வன்னியரசும் வேணா ஸ்டாலினோடையும் உதயநிதியோடையும் கை குலுக்கிக்கிட்டு சமோசாவும் டீயும் சாப்பிடலாம். விசிகா ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகாது, சத்தியமாக ஆகாது. 21 ஆன அளவுக்கு ஆகாது, 24 ஆன அளவுக்கு ஆகாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அதே மாதிரி சிபிஎம்மோட சண்முகமோ கனகராஜோ வேண்டுமானால் கை கோர்த்து கொள்ளலாம். பிரகாஷ் காரத் வந்து ஸ்டாலினை கட்டிப்பிடித்து டீ சாப்பிட்டு போகலாம். ஆனால் சிபிஎம் ஓட்டு எல்லாம் அப்படியே அவங்களுக்கு இருக்கிறது 1% ஓட்டு தான். அது அப்படியே 19, 21, 24 டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி சத்தியமாக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இதுதான் இதில் இருக்க சிக்கல்.
ம்.
2011 என்ன நடந்ததோ அதான் நடக்க போகுது 26.
ம்.
11 என்ன நடந்தது? காங்கிரஸ், திமுக, பாமக, விசிக கூட்டணி. கட்சியில் என்ன ஆச்சு? எதிர்கட்சியாக கூட திமுகவில் வர முடியல, 23 சீட் வாங்கினாங்க. பாமக விசிக கூட்டணி பொருந்தாத கூட்டணி, ஓட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகலை. அதான் இப்போ நடக்க போகுது.
ம்.
தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் தமிழகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழகம் வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கு தலித் மக்களுக்கு எதிராக கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன.
இல்ல, குரல் கொடுக்க வேண்டிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் குரல் கொடுத்துச்சா?
அவங்களால முடிஞ்ச வரைக்கும் குரல் கொடுக்குறாங்க, அதை நான் குறைச்ச மதிப்பில்லை.
இல்ல, சில பேர் கூட்டணியை முறிக்கணுன்ற அளவுக்கு போறாங்க.
இல்லை, நான் அதுதான் சொல்ல வரேன், நல்லா கவனிங்க. கூட்டணியை முறை அந்த பாயிண்ட் இப்போ வேணாம், நான் சொல்ல வரதை கேளுங்க. அவங்க சக்திக்கு உட்பட்டு குரல் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க தொண்டர்களை எது திருப்திப்படுத்தணும்னா கூட்டணி விட்டு வெளியில் வந்தால் தான் திருப்தி வரும். அது அவரால் வர முடியாது.
ம்.
அப்போ இந்த குரலுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. நீ எவ்வளோ மைக் ஸ்பீக்கர் லவுட் ஸ்பீக்கர் வச்சு கத்தினாலும் உனக்கு வந்து அதுக்கு மரியாதை கிடையாது.
ம். இது போதுமான நடவடிக்கையா நீங்க பாக்குறீங்களா?
வேற என்ன பண்ண முடியும் அவங்களால? நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஸ்டாலினுங்க, திமுக கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, எடுக்கல. அப்ப என்ன பண்றது?
அப்போ வேற என்ன பண்ண முடியும்? அவங்க மோடி வந்துருவார், இந்துத்துவா வந்துடும், மோடி வந்துருவார், பிஜேபி வந்துரும்ட்டு திமுக ஜால்ரா போடுறாங்க.
நாங்க கொள்கைக்காக நிக்க சட்டமன்ற தேர்தல் எப்படி சார் வரும்?
அவங்க என்ன சொல்கிறாங்க? பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துருன்றாங்க.
அது சட்டமன்ற தேர்தல் எப்படி வரும்?
அவங்க அப்போ அதை அப்படி தான் எடுப்பாங்க, அப்படி தான் அந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும்.
ம்.
இவர்கள் எவ்வளவு தூரம் எதிர்ப்பை பதிவு செய்தாலும் கூட்டணி உள்ளே இருந்துக்கிட்டு அந்த எதிர்ப்பை பதிவு செய்யும்போது அவருடைய வாக்குகள் திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. விசிகா வாக்குகள், தலித் வாக்குகளும் சிபிஎம் வாக்குகளும் கண்டிப்பாக அதில் ஒரு டென்ட் விழ தான் செய்யும். ஆனால் அதை பற்றிலாம் அவங்க கவலைப்படுறதா இல்லை. திமுக 200 சீட்டு ஜெயிப்போன்னு கனவில் மிதந்து கொண்டு இருக்கிறது. கூட்டணி கட்சிகளும் நாங்கள் 200 ஜெயிப்போன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
இல்ல, மறுபடியும் எனக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கல. சிறுபான்மை மக்களுக்கான கூட்டணி, ஆதிக்கவாத வர்க்கத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய அந்த கூட்டணி, மைனாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பான ஒரு கூட்டணி, தலித் மக்களுக்கு அரவணைப்பான கூட்டணி, இதையெல்லாம் சொல்லி தான் இவங்க ஓட்டு கேட்கறாங்க. அவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஆபத்து, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க ஆட்சி காலத்துல இவ்வளவு நடக்குது. கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு சலசலப்பு வரல, பெரிய அளவுல தீர்வும் காண முடியல.
அதாங்க இப்போ தீர்வு காண முடியல. ஏன்னா இடைநிலை சாதிகளோட ஓட்டு போயிடுன்னு அவங்க பயப்படுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, முஸ்லீம்ஸுக்கு எதிராக தாக்குதல் நடந்ததுன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுறாங்க. முஸ்லீம்ஸ்க்கு எதிராக பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எந்த தாக்குதலும் நடக்கலை. தமிழ்நாட்டில் சிறுபான்மையின மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது இருக்கலாமே ஒழிய நிச்சயமாக வந்து தமிழ்நாடு சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் தலித் மக்கள் விஷயத்தில் அப்படி நம்ம சொல்ல முடியாது. தலித்துகளுக்கு எதிராக கடந்த 4 ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட வன்முறை என்று அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. காவல்துறை தலித்துகளுக்கு எதிராக நிற்கிறது. தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய குற்றங்களில் தலித்துகளையே, தாழ்த்தப்பட்ட மக்களையே குற்றவாளிகளாக மாற்றுகிறார்கள். அது வேங்கவேலாக இருக்கலாம், கள்ளக்குறிச்சி பள்ளி வன்முறையாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறையில் நடக்கல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பரங்குன்றம் இஷ்யூனா ஒட்டுமொத்தமாக இந்துக்கள் வந்து எதிர்த்து திரண்டு நின்னாங்கனாலும் அரசு வந்து இஸ்லாமியர்களை பாதுகாக்குது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. தலித்துகளுக்கு எதிரான, நான் அது தப்புன்னு சொல்லலை, அது கரெக்டு, அப்படி தான் இருக்கணும். பட் தலித்துகளுக்கு எதிரான வன்முறையை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு கட்டமைப்பு ரீதியாக அரசு எந்திரம் தலித்துகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை.
இல்ல, இத நான் எப்படி கேக்குறேன்னா, இது தடுக்கவே முடியாதுன்றது ஒரு பாயிண்ட், தடுக்க தயங்குறாங்கன்றது ஒரு பாயிண்ட்.
தடுக்க தயங்குறாங்க. சரியான கேள்வி. தடுக்க முடியாதுன்னா ஒன்றும் கிடையாது. இரும்பு கரம் கொண்டு அரசால் அடக்க முடியும். இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மட்டும் இல்லாமல் சமூக பிரச்சனையாக, அரசியல் பிரச்சனையாகவும் போய் அணுக முடியும். ஆனால் இவங்க தடுக்க விரும்பலை. இடைநிலை சாதிகளோட ஆதிக்க ஜாதிகளோட ஓட்டு போயிடும்ட்டு இருக்காங்க. இன்றைக்கும் தீண்டாமை சுவர்கள் இருக்குங்க, இல்லைன்னு சொல்லுங்க அவங்கள. ஆகவே இது தடுக்க முடியாமல்லாம் இல்லை மார்ஷல், தடுக்க விரும்பலை இவங்க. கீழே வந்து ஸ்டாலினே வந்து சரி நீங்கள் நடவடிக்கை எடுங்க, தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குங்கள்னு சொன்னாலும் காவல்துறை செய்ய மறுக்கிறது. ஏன்னா கட்டமைப்பு ரீதியாக காவல்துறை தலித்துகளுக்கு எதிராக நிற்கிறது. இதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான கலவரங்கள் நடக்கக்கூடிய பகுதிகளில் தலித் ஆஃபீஸர்ஸை கான்ஸ்டபிளில் வந்து லெவல்லேருந்து எஸ்பி லெவல் வரைக்கும் போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அது இல்லை. ஆகவே சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாட்டில் சிறுபான்மையின மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, பாதுகாப்பாக அவர்கள் இருக்கிறார்கள், இது உண்மை. ஆனால் தலித்துகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள் தமிழ்நாட்டில் நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கின்றன, வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாகத்தான் தமிழ்நாடு என்று உருவாகி கொண்டிருக்கிறது என்று நாம் உறுதியாக சொல்லலாம். நம்முடைய எவிடன்ஸ் கதிர் போன்றவர்களை கேட்டிங்கன்னா அவர்கள் அடுக்கக்கூடிய ஆதாரங்கள் நம்மை நடுங்க வைக்கின்றன.
ம்.
கட்டமைப்பு ரீதியாக தமிழக அரசு எந்திரம், குறிப்பாக காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை போன்றவை தலித்துகளுக்கு எதிராக இன்று நின்று கொண்டிருக்கின்றன.
ம்.
இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
இதை முதலமைச்சர் ஸ்டாலின் சரி செய்யாவிட்டால் வரும் தேர்தலில் இதற்கான விலையை திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் கண்டிப்பாக கொடுப்பார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் ஒரு அங்கமாக இருந்து திமுக சின்னத்திலேயே போட்டியிட்டவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள். அவர் சில விஷயங்கள்ல எடுத்து ஆக்ரோஷமா பேசுறாரு. நிறைய விஷயங்களை சட்டமன்றத்திலையும் சரி வெளியிலையும் விமர்சிக்கிறார். அந்த அளவுக்கு திருமாவளவன் ஏன் விமர்சிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கேள்வியை நிறைய பேர்.
அவர் கொஞ்சம் சாஃப்டாக தான் டீல் பண்ணுறாரு. அவருக்கு நிர்பந்தங்கள் இருக்கின்றன.
கூட்டணி சார்ந்து, தேர்தல் சார்ந்து, அரசியல் சார்ந்த நிர்பந்தங்களா?
அதுவும் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். ஏன்னா வேல்முருகன் மாதிரி திருமாவளை பேச முடியாது, கண்டிப்பாக அது முடியாது. அவருக்கு பொறுப்புகளும் அதிகம், நிர்பந்தங்களும் அதிகம். மேபி வரும் நாட்களில் அவர் சற்று வாய் திறக்கலாம்.
ம்.
ஆனால் நிச்சயமாக இந்த கொடுமைகள் விசிகாவோட வாக்கு வங்கியை பாதிக்குது. அந்த வாக்கு வங்கி விஜயை நோக்கி நகரும். ஏற்கனவே நகர ஆரம்பித்திருக்க வாக்கு வங்கி இன்னும் விரைவுபடுத்தப்படும். திமுக கூட்டணியில் தான் விசிகா தொடரும் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
ஆனால் அதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்காது.
உண்மையாவே திமுகவை விட்டால் இப்பொழுது வேற எங்கும் அரண் இல்லையா இந்த கட்சிகளுக்கெல்லாம்?
ஜெயிக்கிற மாதிரி யாருன்னு எங்கே இருக்குது? இப்போ பிஜேபியோட அதிமுக போவாதுன்னு உறுதிப்படுத்தப்பட்டால் பிஜேபி அதிமுக நோக்கி நகருவார்கள்.
ம்.
அதிமுக எந்த பக்கமும் பிஜேபி பக்கம் மீண்டும் போய் சேர்ந்து விடும் என்ற ஒரு கள யதார்த்தம், அது வெறும் கற்பனை அல்ல, வெறும் அச்சம் அல்ல. அந்த ஒரு கள யதார்த்தம் இவர்களை திமுக கூட்டணியில் ஒட்ட வைத்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
இன்னைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா நிலைமை வேற. இந்த கூட்டணிகள் என்றோ கண்டிப்பாக விசிகா போன்ற கட்சிகள் ஏடிஎம்கே பக்கம் போயிட்டு இருக்கும்.
ம். ம்.
பல்லை கடித்து கொண்டு சகித்து கொண்டு தான் கூட்டணியில் தொடர்கிறோம் என்று தான் கிட்டத்தட்ட அந்த மொழியில் இல்லாவிட்டாலும் அந்த பொருளில் தான் திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம். அவங்களுடைய வாதத்துல எதுவும் அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? மீண்டும் மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் கூட பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, மதவாத சக்திகள் உள்ள வந்துடக்கூடாது.
இல்லைங்க, இப்போ நான் ஒன்று கேட்குறேங்க. இப்போ பிஜேபி வந்து ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வைக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபி அசம்பிளியில் ஒரு பெரிய ஃபேக்டரே கிடையாதுன்னு அந்த ஏடிஎம்கேவோட போய் திரும்ப கூட்டணி வைக்க முடியுமா? அவன் 4 சீட்டு 2 சீட்டு ஜெயிச்சா கூட பிஜேபியோட ஒருவேளை ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்துடுது, அவங்க பழைய அலையன்ஸ் வந்துடுது, பாமக தேமுதிக எல்லாம் ஒன்று சேர்ந்துறாங்க.
ம்.
அப்போ எப்படி போய் விஜய் இது திரும்ப போய் சேர முடியும்?
இல்ல சார், திமுக கூட்டணியில இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில பெனிஃபிட் இருக்கணும். தேர்தல் வெற்றி மட்டுமே தான் பெனிஃபிட்டா?
அதுதானே பெனிஃபிட்.
மக்களுக்கான பிரச்சனையில எந்த குறையும் தீர்க்க முடியலன்னா?
ஏங்க எம்பி சீட்டு 4 எம்எல்ஏ சீட்டு வேறு எங்கே போனால் விசிகா கிடைக்கும்? இப்போ 3 டேர்ம் எம்பிங்க திரும்ப யார் கூட சேர்ந்து ஆண்டார்?
இல்ல சார், வேங்கை வயல்ல முறையான தீர்வு கிடைக்கல. இன்னமும் ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னும் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இந்த இன்சிடென்ட் இப்போ பார்க்குறோம்ல, இந்த பைக் ஓட்டினான்னு கையை வெட்டுறது
எஸ், அதெல்லாம் நிறைய விஷயங்களை தடுக்க முடியல.
முடியல.
அது இருந்து 4 எம்எல்ஏக்கள் இருந்தாலும் எம்பிஸ் இருந்தாலும் தான் சார்ந்த சமூகத்திற்கு பெரிய அளவுல எதுவும் பங்களிப்பு செய்ய முடியல.
அது அவங்க தான் யோசிக்கணும். அவங்க எப்படி பார்ப்பாங்க? இப்போ 3 டேர்ம் எம்பி ரொம்ப நியாயம்தான்.
இல்ல, என் கேள்வி நியாயம் இருக்கான்னு தெரியல.
எம்பியா 3 தடவை திரும்ப எங்கே இருந்து ஜெயிச்சார்? திமுகவோடு தான் ஜெயிச்சார்.
ம்.
இன்றைக்கி 4 எம்எல்ஏ விசிகாக்கு உள்ளே போயிருக்காங்க. யாரால போனாங்க?
ம்.
திமுகவில் தான் போனாங்க. அடுத்த எலெக்ஷனில் ஒரு 2 பேர் உள்ளே போகலாம். ஏடிஎம்கேவோட போனால் பிஜேபியோட ஒரு வேளை ஏடிஎம்கே லாஸ்ட் மினிட்ல போயிடுச்சுன்னா இவங்க எங்கே போய் நிற்பாங்க? இல்லை இல்லை தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு ஃபேக்டரி இல்லைன்னு ஏடிஎம்கேயோட விட்டுட்டு நிற்க முடியுமா?
ம்.
அது எப்படி சாத்தியப்படும்? அந்த சிக்கல் வருது இல்லை.
ம்.
ஏடிஎம்கே எந்த நேரமும் பிஜேபியோடு போகலாம் என்கின்ற அந்த அச்சத்தின் காரணமாக, அந்த ஐயப்பாட்டின் காரணமாகத்தான் விசிக திமுகவில் ஒட்டி கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராய சாவில் செத்தவன் யாருங்க? 20 வருஷமாக கள்ளச்சாராய சாவு இல்லாமல் இருந்த மாநிலத்தில் 70 பேர் கள்ளச்சாராயத்தில் செத்துருக்கான். 200 100 பேர் வந்து கை போய் காலு போய் முடமாக கிடக்குறான். அங்கே போய் அவங்க மதுவிலக்கு மாநாடு நடத்தினா அதில் திமுகவும் அந்த மேடையில் ஏறிக்குதே. இதை விட ஒரு கேவலமான அயோக்கியத்தனமான அரசியல் எங்கேயா நடக்குமா? ஏன் பல்ல கடிச்சுக்கிட்டு திரும்ப அமைதியாக இருக்காரு?
ம்.
இதை விட ஒரு கேவலமான அரசியல் எங்கேயாவது இருக்குமா? மக்கள் என்ன புழு பூச்சியா? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எடப்பாடி கவர்மெண்ட்டில் இப்படி ஒரு கள்ளசாராய சாவு நடந்து 70 பேர் செத்து, எடப்பாடியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஒரு மதுவிலக்கு மாநாடு நடத்தி அதில் அதிமுகலேருந்து CV சண்முகத்தையும் செம்மலையையும் எடப்பாடி அனுப்பியிருந்தால் திமுக நார் நாராக கீழ்ச்சிருக்காது, அதை காரி துப்பிருக்காது. அதை தானே TKS இளங்கோவனும் RS பாரதியும் செஞ்சாங்க. நடக்கிறது உங்கள் ஆட்சி, செத்தது 70 பேர் உங்கள் ஆட்சியில்.
ம்.
மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாரு, அதில் போய் திமுகவும் ஏறிக்குது. கேட்டால் ஆல் இண்டியா லெவலில் மதுவிலக்கு மாநாடு வேணும், மோடி இதுதான் காரணம்னா. இதை விட ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் ஏதாவது உண்டா? அப்போ திருமாக தலித்துகள் மத்தியில் என்ன மரியாதை இருக்கும்?
நீங்களே எப்பயுமே திருமாவளவன் மீது மாறுபட்ட பார்வை வைக்கக்கூடியவர்.
எப்பயும் நான் அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குங்க. ஆனால் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுன்றதை நான் அன்றைக்கும் பதிவு பண்ணுறேன், இன்றைக்கும் பதிவு பண்ணுறேன். அவருக்கு வேறு வழி இல்லை, கையறு நிலையில் இருக்கிறார்.
ம்.
கையறு நிலையில் தான் திருமா இருக்கிறார்.
ம்.
நடக்கக்கூடிய கொடுமைகளை பாருங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆனால் தலித் மக்களின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ இதை பொறுத்துக்கிட்டு இந்த கூட்டணியில் தொடர்வார்களே, தொடரத்தான் போகிறார்கள், அதற்கான விலையை கொடுக்கத்தான் போகிறார்கள்.
தமிழக வெற்றி கழகத்தை நேரடியாக ஆதரிப்பதில் திருமாவிற்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ எதுவும் தயக்கம் இல்ல?
அது எப்படி திமுக இருந்து ஆதரிக்க முடியும்?
வெளியில போயிட்டு இப்போ வெளியில வேற ஆப்ஷன் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, அது திருமா இல்லைங்க, அவர் வந்து ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்குங்க. பல பிரச்சனைகள் அவரோட ஸ்டாண்ட்.
ஸோ அதனால ஒரு தயக்கம் இருக்கலாம்.
ஆமாம், நேச்சுரலிங்க. அவன் போய் மக்கள் நல கூட்டணி மாதிரி அமைஞ்சதுன்னா அதிமுகவோட போனால் மட்டும்தான் விசிகாவால் வெற்றி கனியை சுவைக்க முடியும்.
ம்.
வேற யாரோட போனாலும் அவங்களால வெற்றி பெற முடியாது.
விசிகாவால.
எஸ், விசிகாவால், அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு.
ம். இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல கூட.
எஸ், அதிமுகவோட போனால் மட்டும்தான் விசிகாவால் வெற்றி பெற முடியும்.
ம்.
அதிமுகவை தவிர்த்துட்டு வேற எந்த கட்சியோட போனாங்கன்னாலும் அவங்களால ஜெயிக்க முடியாது.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் இல்லைன்னா தமிழ்நாடு லெவல்ல திமுகவுக்கு எதுவும் அடி இருக்கா? இல்ல இந்த குறிப்பிட்ட 4 தொகுதியில மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குமா?
விசிகா வெளியில் அனுப்பிட்டு பாமக உள்ள இழுத்துக்கிட்டாங்கன்னா மேக்கப் பண்ணுவாங்க, அது செஞ்சிருவாங்க.
ஓ, ஆனா ரெண்டும் வேற வேற ஓட் பேங்க் இல்ல.
பரவாயில்ல, இது போச்சுனாலும் அது உள்ளே வந்துடும்ல, மேக்கப் பண்ணுவாங்க.
ம்.
அது 5%, இது 1% தான்.
ம். இதெல்லாம் வச்சு
ஆனால் அது ஏற்படுத்தக்கூடிய பர்செப்ஷன் வார் வந்து கடினமானதாக இருக்கும்.
ம்.
திமுகவுக்கு வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கும்.
திமுகவின் மீதான அந்த கூட்டணியின் மீதான பார்வை மாறுபடும்ல.
அந்த பார்வை அதனால தான் ஸ்டாலின் அதை செய்யாமல் இருக்கார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.
நன்றி.